அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா முப்பத்தி மூணு சென்ட் அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட ரெகுலராக அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு ஏக்கரா முப்பத்தி மூணு சென்ட்டுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு கரூர் மெயின் ரோட்டிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ள தள்ளி வருதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி அந்த மாதிரி தார் ரோடு பேஸ் வருங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அருமையான செம்மண் நிலமாக அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு ஏக்கரா முப்பத்தி மூணு சென்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி அமைப்பு இருக்குதுங்க. கம்பி வேலி கேட்டிலிருந்து எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. முதலீட்டுக்கு வந்து அருமையான இடம்ங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. முதலீட்டுக்கு வந்து அருமையான இடம். உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்கும் சூட்டபிள் ஆகக்கூடிய இடம்ங்க. சின்னதாக தொழிற்சாலை அமைக்கிறதுக்கு எல்லா எல்லா ஒரு உபயோகத்துக்குமே வந்து அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா முப்பத்தி மூணு சென்ட் மொத்த விலையாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, பூமியை பார்த்துட்டு நேரில் உட்காந்து லேண்ட் ஓனர்கிட்ட குறைச்சி பேசி முடிச்சுக்கலாங்க. அருமையான வாய்ப்புங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த பூமிங்க இது. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பியூர் செம்மண் பூமிங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பார்த்துக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இது வந்து ஏற ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்கிறதுனால ரெண்டு பேர் சேர்ந்து கூட வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை நம்மளே வாங்கிட்டு ஃப்யூச்சரில் வந்து இருபத்தஞ்சி சென்ட் முப்பது சென்ட்டாக பிரித்து சேல் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட இது சேல் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குதுங்க. ஃபுல்லாகவே ரோடு பேஸில் இருக்கக்கூடிய பூமி. இந்த அருமையான வாய்ப்பு மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.